எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சஷ்டி பிராண்டில் பஞ்சகவ்ய நெய் விளக்கு ஹோம்மேடாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முதல்ல நான் எடுத்திருக்கிறது என்னென்னா சுத்தமான நெய், பச்சை கற்பூரம், தேன் மெழுகு. தேன் மெழுகு வந்துட்டு நான் 200 கிராம் தேன் மெழுகு எடுத்திருக்கேங்க. 200 கிராம் தேன் மெழுகு வந்துட்டு நல்லா வந்து மெல்ட் ஆகணும். இதை பாத்திரத்தை நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே சின்ன பாத்திரமாக வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் இடையில பாத்திரத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. தேன் மெழுகை நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் உருகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே ஆயிரும். முழுசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மெழுகு நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம பச்சை கற்பூரம் நெய்யும் ஆட் பண்ண போகிறோங்க. இப்போ தேன் மெழுகு நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நெய்யை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா குவாலிட்டியான நெய் சேருங்க. ஏன்னா நம்ம கடவுளுக்கு படைக்கிற பொருள் எல்லாமே குவாலிட்டியாக இருந்தால் தான் அதோட தன்மை வந்து தெய்வீக தன்மை வந்து நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. இப்போ வந்துட்டு நெய் ஊற்றுனதுக்கப்புறமா இது கூட வந்து பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் சேர்த்தோன்னே நம்ம இறக்கிடலாங்க. இறக்குனதுக்கப்புறமா நம்ம விளக்குல வந்து நெய் விட ஆரம்பிச்சிடலாம். நெய் வந்த பதம், அதாவது இந்த தேன் மெழுகையும் நெய்யையும் நம்ம கலந்த பதம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவும் ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஆறியும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் நீங்கள் விளக்குல ஊற்றுனீங்கன்னா தான் அந்த நெய் வந்து கரெக்டாக உங்களுக்கு பிடிக்கும். இல்லைன்னா விளக்கு வந்து நிறைய நெய்யை வந்து குடிக்கும், அதாவது உரிய ஆரம்பிச்சிரும். சாணம் பொதுவாகவே ஈரத்தை வந்து உரியிற தன்மை இருக்கும். ஸோ இந்தமாரி நம்ம ரொம்ப ஹீட்டாக ஊற்றினோம் அப்படின்னா ஒரு விளக்குக்கே நிறைய நெய் ஊற்றிட்டு இருக்க மாரி ஆயிரும். அதனால் கரெக்டான பதத்தில் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால நமக்கு தெய்வீக சக்தி இன்னுமே நிறையவே கிடைக்குங்க. சாணம் பொதுவாகவே மகாலட்சுமியோட அம்சம். இதில் நம்ம வந்து குவாலிட்டியான நெய், பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால இதில் வந்து நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த பதத்தில் நம்ம வந்து இப்போ நம்ம நார்மலான சூட்டில் இருக்க பதத்தில் நம்ம எல்லா விளக்குக்குமே இந்த நெய்யை ஊற்றிக்கலாங்க. நம்ம நெய்யை ஊற்றின ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே விளக்கு வந்து நல்லா நல்லா கெட்டியாக ரெடி ஆயிரும். அதாவது நம்ம எப்படி சொல்கிறது, க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஏன்னா இதில் நம்ம தேன் மெழுகு ஆட் பண்ணியிருக்கிறதுனால நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகாமல் நல்லா ஒரு இருகல் தன்மைக்கு வந்துடும். ரொம்பவும் இருகலாக இருக்காதுங்க. ஏன்னா நம்ம கெமிக்கல் ஆட் பண்ணால் தான் ரொம்ப கல் மாரி ஆயிரும். நம்ம நார்மலாக நம்ம இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய தேன் மெழுகு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அந்தமாரி எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் விளக்கு வந்துட்டு இந்த முறைகளில் வந்து நீங்கள் தயார்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு குவாலிட்டியான பஞ்சகவ்ய நெய் விளக்கு கிடைக்குங்க. இதில் வந்து கெமிக்கலான மெழுகை மட்டும் ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கடவுளுக்கு படைக்கும் போது எல்லாமே வந்து குவாலிட்டியாக செஞ்சோம் அப்படின்னா கடவுளோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இதை நான் சேல்ஸுக்காக மட்டும் சொல்லலை, நீங்கள் வீட்டில் செஞ்சாலும் இதே முறைகளில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு நமக்கு நல்ல தெய்வீக சக்தி வந்து பரிபூரணமாக. ஏன்னா நம்ம கடவுளுக்கு ஒரு பொருள் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்ல சுத்தமான பொருளை தான் நம்ம படைக்கணும்னே சொல்லுவாங்க. ஸோ இந்தமாரி நீங்கள் பரிசுத்தமான பொருட்களை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நம்ம வேண்டுதல்கள் விரைவாகவே பலிக்குங்க.
இப்போ நம்ம ஒவ்வொரு விளக்குக்காக நெய்யை ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். அரை லிட்டரில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படியும் ஒரு 100 விளக்குக்கு மேலே நெய், அதாவது 100 விளக்குக்கு மேலே நெய் விளக்கு ரெடி பண்ணலாங்க. ஸோ வந்து நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறதுனா நீங்கள் எந்த அளவுக்கு நெய் எடுக்கிறீங்களோ அதில் வந்துட்டு ஒரு 20% வந்துட்டு 20 or 30% வந்து தேன் மெழுகு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நெய் விளக்கு வந்து கரெக்டான மெத்தடில், அதாவது கரெக்டான பதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதில் நான் வந்து பஞ்சு திரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணாலும் தாமரை தண்டு திரியை போட்டு நீங்கள் மெழுகு விளக்கே என்ன, அதாவது இந்த நெய் விளக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுறது இன்னமுமே வந்து இந்த விளக்கோட தன்மை வந்து இன்னமுமே நல்லாவே நமக்கு கிடைக்கும். ஏன்னா தாமரை தண்டு திரி மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நம்ம பஞ்சகவ்ய விளக்கில் வந்து தாமரை தண்டு திரி விட்டும் ஏற்றுறது ரொம்பவே விசேஷங்க. இந்த விளக்கு ஏற்றுறதுனால நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இப்போ நிறைய எல்லாருமே வந்துட்டு பஞ்சகவ்ய விளக்கு வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய பலன்கள், அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இதை வந்துட்டு நீங்கள் சும்மா சாதாரண விளக்கு, அதாவது சாதாரண பஞ்சகவ்ய விளக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, இதுலேயுமே நம்ம வந்து நெய் ஊற்றி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பலன்கள் இன்னுமுமே அதிகமாக கிடைக்குங்க. என்கிட்ட இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா பஞ்சகவ்யாலே வந்து நெய் ஊற்றி விளக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து ஆல்ரெடி நான் வந்துட்டு வெளியில் ஒரு 2-3 விளக்கு வாங்கி பார்த்தேன். அது ரொம்ப வந்து கல் மாரி இருந்துச்சு. ஸோ அதில் எனக்கு வந்து அது வந்து எனக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு திருப்தி இல்லை. சரி, இதை நம்மளே ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம சஷ்டி பிராண்ட்லேயே நம்ம ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். ஸோ நம்ம வந்து ஹோம்மேடாக பண்ணும்போது கண்டிப்பாக அதில் குவாலிட்டியும் இருக்கும். பாருங்கள், நம்ம நெய் ஊற்றின ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு நெய் எல்லாம் பஞ்சகவ்ய விளக்கில் வந்து நெய் எப்படி நல்லா க்ரிப்பாக பிடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மெத்தடில் தாங்க நம்ம நெய் விளக்கு ரெடி பண்ணணும். இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா விளக்கு வந்துட்டு நீங்கள் எவ்வளோ ஹீட்டான இடத்துல வச்சாலும் நெய் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகாது. நீங்கள் எத்தனை மாதம் கழித்து எடுத்தாலும் இதோட தன்மை அப்படியே தாங்க இருக்கும்.
இந்த பஞ்சகவ்ய விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றுறனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் வந்து அகலுங்க. அதனால் நமக்கு நன்மை கிடைக்கும். நவகிரகங்களோட தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் வந்து ஹோமம் செய்த பலனையுமே நம்ம பெறலாம். நமக்கு நடைபெற இருக்கக்கூடிய காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பல பூஜை
பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம டெய்லி ஏற்றுறதுனால நம்ம பஞ்சபூதங்களோட அருளுமே நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா பஞ்சகவ்ய விளக்கில் வந்து பஞ்சபூதங்களோட சக்தி வந்து பரிபூர்ணமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பஞ்சகவ்ய விளக்கில் 3 சக்தி வாய்ந்த ஹோமங்கள் செய்த பலன்கள் கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னா, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம். இது செய்த பலன்கள் வந்து இந்த விளக்கில் இருக்குங்க. இதை நம்ம 48 நாட்கள் தொடர்ந்து ஏற்றும் போது நம்ம நினைத்த காரியம் கை கொடுங்க. நமக்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நமக்கு பணப்புழக்கத்துக்கான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய கிருமிகளை கூட தொற்று அழிச்சு நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, ஹியூமினிட்டி பவரையும் ஜாஸ்தி பண்ணுற தன்மை வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கில் இருக்குது.
பஞ்சகவ்ய விளக்கு வந்துட்டு பொதுவாகவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குறதுனால இந்த புகையை வந்து சுவாசிக்கிறதுனால நமக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் இருக்காதுங்க. இந்த புகை எங்கெல்லாம் பரவுதோ அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் கிளியர் ஆயிரும். இந்த விளக்கை வந்து நம்ம முழுவதுமாக எரிய விடணுங்க. அதுவாக ஆந்து போனதுக்கப்புறம் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை வந்து நம்ம விபூதியாக நெத்தியில் பூசிக்கலாங்க. நமக்கு நிறைய நன்மைகளை தான் இது கொடுக்கும். இந்த விளக்கை வந்துட்டு நம்ம நெய் விளக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறனால இதில் நம்ம நீங்கள் டைரெக்டாக இந்த விளக்கை வந்துட்டு ஒரு தீபக்கோல், அதாவது அதை நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதில் வச்சோ அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டு மேலேயோ இல்லை மண் தட்டு மேலே வச்சு இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றலாங்க. இந்த விளக்கை நல்லா ஃபுல்லாக எரிய விடுங்க. இந்த விளக்கு எரிஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை நீங்கள் விபூதியாகவும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செடிக்கு நீங்கள் உரமாகவும் இதை நீங்கள் கொடுத்துர்லாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த panchakaviya நெய் விளக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் சொல்கிற மெத்தட்லேயுமே இந்த விளக்கை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் வீட்லேயே நீங்கள் தயார் பண்ணி நீங்களுமே அந்த விளக்கை வந்து யூஸ் பண்ணலாங்க.